அன்பார்ந்த மாணவர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாம் இன்று பார்க்க போகும் கதையின் தலைப்பு முட்டாள் சிங்கமும் புத்திசாலி முயலும் அப்படிங்கிறத பற்றி ஒரு கதையை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு ஊரில் வந்து ஒரு பெரிய காடு இருக்குது. அந்த காட்டில் வந்து இந்த மாதிரி யானை, குரங்கு, சிங்கம், முயல், மான் இந்த மாதிரி நிறைய விலங்குகள்லாம் நிறையா இருக்குது. குள்ளநரி இந்த மாதிரி நிறையா அந்த காட்டில் வந்து விலங்கினங்கள்லாம் வாழ்ந்து வந்துருக்குது. அந்த காட்டில் வந்து ஒரு சிங்கம் வந்து என்ன பண்ணுதுன்னா மற்ற விலங்குகள்லாம் என்ன பண்ணி வச்சுருக்குன்னா அடிமை பண்ணி வச்சுருக்குது. அந்த சிங்கம் வந்து அதே காட்டில் வாழ்ந்து வந்துருக்குது. மற்ற மிருகங்கள்லாம் பார்த்து நான் உங்களை அடித்து சாப்பிட்ருவேன், நான் தான் அந்த காட்டுக்கு ராஜா அப்படின்னு சொல்லி எல்லா மிருகங்களையும் பயமுறுத்தி வச்சுருக்குது. காட்டில் இருந்த எல்லா மிருகங்களும் என்ன பண்ணுதுன்னா அனைத்து மிருகங்களையும் வந்து நான் வேட்டையாடிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயமுறுத்தி வச்சுருக்குது. ம அதே போல் மற்ற சிங்கங்கள் வந்து உணவுக்காக வேட்டையாடும். அதனால் வந்து இந்த சிங்கம் வந்து பொழுதுபோக்கிற்காகவே எப்போதும் வேட்டையாடுது. ஆனாலும் வந்து இந்த காட்டில் வந்து வாழ்ந்த மற்ற மிருகங்கள் சிங்கத்தின் மேலே வந்து பயங்கரமான கோபமாக இருக்குது. ஒவ்வொரு நாளும் சிங்கம் வந்து என்ன பண்ணுதுன்னா பல மிருகங்களை வேட்டையாடிச்சு. நிறைய மிருகங்களை டெய்லி ஒரு மிருகங்களை வேட்டையாடி வேட்டையாடி சாப்பிடுது. இதை கண்ட மற்ற மிருகங்கள்லாம் என்ன பண்ணுதுன்னா மிகுந்த பயத்துடன் வந்து வாழ்ந்து வந்திருக்குது அதே காட்டில். சிங்கம் இப்படி வந்து பல நாட்களாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மிருகங்களை கொல்வதில் வந்து தான் வெகு சீக்கிரமே இறந்து விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மற்ற மிருகங்கள்லாம் எண்ணிக்கிட்டு என்ன பண்ணுதுன்னா இந்த சி சிங்கத்தை எப்படியாவது நம்ம ஏதாவது தந்திரமாக கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்குது. மற்ற மிருகங்களெல்லாம் ஒன்று கூடி ஆலோசனை எடுக்குது, ஆலோசனை செய்து இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சிங்கத்தை எதிர்த்து அவர்களால் வந்து போராட முடியாது, அவைகளால் போராட முடியாது என்பது வந்து அவைகளுக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் அந்த சிங்கத்தை எதிர்த்து நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாமல் இருந்தாலும் ஏதாவது முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுதுன்னா இந்த மாதிரி யோசனை பண்ணுது. அப்போ வந்து அதனால் வந்து அவை சிங்கத்திற்கு வந்து இரையாக தினம் ஒரு மிருகமாக போவதற்கு வந்து தீர்மானிக்கின்றன. நம்ம வந்து சிங்கம் வந்து வெளியில் காட்டில் வேட்டையாட விடக்கூடாது. டெய்லி என்ன பண்ணணும்னா அதோட குகைக்கு போய் நம்ம ஒவ்வொருத்தரும் டெய்லி ஒரு மிருகமாக இரையாயிரோம்னு சொல்லி அதுக்கிட்ட தந்திரமாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் முடிவு எடுக்குது அந்த மற்ற மிருகங்கள்லாம் எல்லாம் சேர்ந்து. அந்த அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அந்த குரங்கோட அன்னை அன்னைக்கு அந்த குரங்கு போய் பலியாக வேண்டிய அந்த சிங்கத்துக்கு இரையாக வேண்டிய நாள். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த குரங்கு வந்து அந்த சிங்கத்து மேலே கர்வம் கொண்டு என்ன பண்ணுதுன்னா சிங்கத்தை சந்திக்கிறதுக்காக அந்த சிங்கத்தோட குகைக்கு வந்து உள்ளே போகுது. இதை கண்ட சிங்கம் வந்து ரொம்ப பயங்கரமான கோபத்தோடு வந்து உருமிது, ரொம்ப வேகமாக ஃபோர்ஸாக உருமுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா குரங்கிற்கு வந்து பயம் வந்துருச்சு. சிங்கம் குரங்கை பார்த்து என்ன பண்ணுதுன்னா உனக்கு என்ன துணிச்சல், அப்படி துணிச்சல் இருந்தால் என் குகைக்கே வந்திருப்பா நீயே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. அதுக்கு எல்லா மிருகங்களும் குரங்கு எல்லா மிருகங்களும் தினம் ஒருவராக உங்கள் குகை குகைக்கு வந்து இரையாக வருகிறோம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதனால் சிங்கராஜா இரை தேட அலைய தேவையில்லை, நீங்கள் குகையிலே படுத்துக்கலாம் எப்போதுமே. ஏன் இந்த முடிவு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரங்குகிட்ட அந்த சிங்கம் கேட்குது. தினம் தினம் எந்த மிருகம் உங்களால் வந்து வேட்டையாடப்படும் என்ற பயத்தோடு வாழ்வதை விட தினம் ஒருவராக உங்களுக்கு வந்து குகையில் வந்து இரையாக வந்தால் வந்து மற்ற மிருகங்கள் வந்து பயமின்றி சிறிது காலம் வந்து வாழலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இந்த குரங்கு வந்து வெளியில் வந்துடுது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா அத்துடன் வந்து நீங்கள் பல மிருகங்களை வந்து ஒரே நாளில் கொன்றால் வந்து நாங்கள் எல்லோரும் சீக்கிரமே இறந்துருவோம், ஆனால் பின்பு உங்களுக்கு உணவு கிடைக்காமல வந்து சீக்கிரமாக நீங்களும் இறந்து விடுவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரங்கு சொல்லுது. இதனால் வந்து இந்த சிங்கராஜாவுக்கு வந்து மகிழ்ச்சி பொங்குச்சு. நம்ம வந்து வெளியவே போகாமல் உள்ளே இருந்து நம்ம வந்து இறைய சாப்பிட்டுட்டு நம்ம என்ன குகையிலே படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிங்கராஜாவுக்கு வந்து பயங்கரமான மகிழ்ச்சி பொங்குது. மேலும் குரங்கிட்ட வந்து தவறாமல் தினமும் காலையில் வந்து ஒரு மிருகம் கண்டிப்பாக வர வேண்டும், இல்லை என்றால் அனைவரையும் வேட்டையாடி விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிங்கம் வந்து மிரட்டி அனுப்பி விடுது அந்த குரங்குகிட்ட. அன்னையிலேருந்து என்ன பண்ணுதுன்னா தினம் ஒரு மிருகம் வந்து சிங்கத்திற்கு வந்து இரையாக போகுது. அந்த போயிட்டு ஒரு நாள் வந்து முயலினோட அந்த குகையில் இருக்கக்கூடிய முயலினோட முறை வருது. முயல் சிங்கத்தின் குகைக்கு கொஞ்ச நேரம் தாமதமாக வருது. அதனால் சிங்கம் வந்து மிகுந்த கோபத்துடன் வந்திருக்குது. சிங்கம் முயலை பார்த்து நீ ஏன் தாமதமாய் தாமதமாகினாய் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி கேட்குது அந்த சிங்கத்தை. முயலை கேட்குது சிங்கம் மிரட்டி இந்த மாதிரி. அதை கேட்ட வந்து முயலார் வந்து பயங்கரமாக நடுக்கத்தோட, சிங்கராஜா, நான் வர வழியில் வந்து வேற ஒரு பெரிய சிங்கத்தை நான் வந்து என்னை வந்து வேட்டையாட முயற்சி செய்தது. அதனால் வந்து நான் பதுங்கி நின்று பதுங்கி பதுங்கி அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு வர்றதுக்கே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த முயல் வந்து சொல்லுது. அப்போ வந்து என்னை விட அந்த காட்டில் மிகப்பெரிய சிங்கம் காட்டுராஜா யார் இருக்கா, சிங்கராஜா வந்து யார் இருக்கிறா, அவங்கள வந்து உடனே காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. அதற்கு வந்து அந்த சிங்கராஜா வாருங்கள் காட்டுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கூட்டிகிட்டு போய் என்ன பண்ணுதுன்னா சிங்கத்தை வந்து அப்படியே கூட்டிகிட்டு போகுது. ஒரு கிணத்து அந்த மாதிரி கிணறு தண்ணி இருக்கக்கூடிய ஃபுல்லாக தண்ணி இருக்கக்கூடிய ஒரு கிணறை காட்டுது. நல்லா ஆழமான கேணியை காட்டுது. அதை காட்டி இதற்குள்ளே தானே அந்த பெரிய சிங்கம் இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுது அந்த முயல். சொன்னதுலேயே அந்த சிங்கம் என்ன பண்ணுதுன்னா அதை நம்பிய சிங்கம் வந்து கிணற்றை வந்து அப்படியே எட்டி பார்க்குது. எட்டி பார்த்தா வந்து அப்போது சிங்கத்தின் நிழல் பிம்பம் வந்து வேறொரு சிங்கம் கிணற்றில் இருப்பது போல் அந்த சிங்கத்துக்கு வந்து தெரியுது. அதோட நிழல் வந்து அப்படியே தண்ணியில் தெரியுது. சிங்கம் அதை பார்த்து வந்து பயங்கரமாக கர்ஜிக்குது. அதுவும் அப்படியே உருமுற மாதிரி ஒரு பிம்பம் தெரியுது. அந்த பிம்பம் கர்ஜிச்சதை பார்த்துட்டு அந்த சிங்கத்திற்கு வந்து ஆத்திரம், பயங்கரமான கோபம், ஆத்திரம், நம்மளை நம்மளை விட அந்த காட்டில் வேறு யாரும் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு, இதோ பாரு வந்து உனக்கு ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிணற்றுக்குள்ளே வந்து வேகமாக பாயுது. ஜங்குன்னு கிணற்றுக்குள்ளே வந்து பாஞ்சிருது. கிணற்றுல கிணற்றுல குதிச்சதுலேயே என்ன பண்ணுதுன்னா தண்ணியில் மூழ்கிடுது. இந்த மாதிரி குதிச்சுட்டு மேலே வந்து இந்த மாதிரி இருக்குது. அந்த இதை இப்போ நிழலை பார்த்துட்டு தண்ணிக்குள்ளே வந்து குதிச்சிருது. தொம்முன்னு குதிச்சிருது. குதிச்சு அந்த சிங்கத்தை பிடிக்கிறதுக்காக குதிச்சிருது.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முயல் வந்து இந்த மாதிரி பயங்கரமாக துள்ளி குதிச்சுட்டு சந்தோஷமாக என்ன பண்ணுதுன்னா வெற்றியை மற்ற மிருகங்களிடம் சென்று சொல்லிட்டு காட்டில் வந்து ஒரு கொண்டாட்டமாக இருக்குது. முயலின் சமயோசித முயற்சியால் வந்து மற்ற மிருகங்களும் வந்து காப்பாற்றப்பட்டன. இதுலேருந்து என்ன நம்ம சொல்கிறோம்னா, இதுலேருந்து இந்த முயலை வந்து சிங்கமும் இந்த முயல் வந்து சந்தோஷமாக மற்ற மிருகங்கள்ட்ட சொல்லி கொண்டாடுது. இதோட நீதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, முயற்சியும் திறமையும் இருந்தால் எதையுமே நம்மளை வந்து வெற்றிடலாம் வென்றிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முயற்சியும் திறமையும் நம்மகிட்ட இருந்ததுன்னா எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எந்த ஒரு பிரச்சனையிலேருந்து ஈஸியாக என்ன பண்ணலாம், தப்பிச்சு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த முயலோட யோசனை தான் என்ன பண்ணுச்சுன்னா அந்த சிங்கத்தை வந்து கிணத்துல கொண்டு தள்ளுறதுக்காக வச்சுது. இந்த கதையோட நீதின்னு பார்த்தீங்கன்னா, முயற்சியும் திறமையும் இருந்தால் எந்த ஒரு காரியத்தையும் நம்ம வந்து ஈஸியாக வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த கதையோட நோக்கம். ஓகேங்களா? Okay, thank you.